இருபத்தி ஆறு அறிவியல் வினாக்களும் தெளிவான விடைகளும். வினாயன் நூற்றி பதினொன்று. பொறுத்துக. சாவி மின் சுற்றை திறக்க அல்லது மூட. மின்கலம் வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும். மின்கல அடுக்கு மின்கலன்களின் தொகுப்பு. மின் பல்பு மின்னாற்றலை ஒளியாற்றலாக மாற்றும். ஆப்ஷன் ஒன்று சரியான விடை. நூற்றி பன்னெண்டு. பொருந்தாததை கண்டுபிடி. ஆப்ஷன் ரெண்டு சரியான விடை, மின்சாரமணி. விளக்கம்: இது காந்த விளைவு, மற்றவை வெப்ப விளைவு. நூற்றி பதிமூன்று. தவறான கூற்றை கண்டுபிடிக்கவும். ஆப்ஷன் நான்கு சரியான விடை, ஒன்று மற்றும் நான்கு. பெரும்பாலான அலோகங்கள் வழியே மின்னோட்டம் செல்ல அனுமதிப்பதில்லை. மரபு மின்னோட்டம் எதிர்முனையிலிருந்து நேர்முனைக்கு செல்லும். தவறான கூற்று இவை. நூற்றி பதினான்கு. அறுபது கூலும் மின்னூட்டம் இரண்டு நிமிடத்தில் பாய்ந்தால் மின்னோட்டம். ஆப்ஷன் ஒன்று சரியான விடை, பாயிண்ட் ஃபைவ் ஆம்பியர். நூற்றி பதினஞ்சு. One into ten power minus six ampere என்பது மைக்ரோ ஆம்பியர். ஆப்ஷன் நம்பர் மூன்று சரியான விடை. நூற்றி பதினாறு. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் ரெண்டு சரியான விடை, ஒன்று மற்றும் இரண்டு. முதன்மை மின்கலன் நிக்கல் இரும்பு சேமக்கலம், இது தவறு. துணை மின்கலன் டேனியல் மின்கலன், தவறு. ஆப்ஷன் ரெண்டு. நூற்றி பதினேழு. மூணு வினாடியில் பதினஞ்சு மீட்டர் பை வினாடி வேகத்தை அடைந்தால் முடுக்கம். விடை ஆப்ஷன் ரெண்டு சரியான விடை, ஐந்து மீட்டர் பை செகண்ட் ஸ்கொயர். நூற்றி பதினெட்டு. பொருளின் அடிப்பரப்பு அதிகரிக்கும் போது எது அதிகரிக்கிறது? சமநிலை. ஆப்ஷன் ரெண்டு சரியான விடை, சமநிலை. நூற்றி பத்தொம்போது. எரியும் மெழுகுவர்த்தி வெளியிடும் ஒளியின் அளவு தோராயமாக எதற்கு சமம்? ஆப்ஷன் மூன்று சரியான விடை, ஒரு கேண்டிலா.
வினா நூற்றி இருபது. பொறுத்துக. ஆப்ஷன் ரெண்டு சரியான விடை. காற்று ஒன்று, நீர் ஒன்று புள்ளி மூணு மூணு, சாதாரண கண்ணாடி ஒன்று புள்ளி ஐந்து, வைரம் ரெண்டு புள்ளி நான்கு ஒன்று. நூற்றி இருபத்தி ஒன்று. மின்னூட்டம் இருப்பதை கண்டறியும் கருவி. ஆப்ஷன் மூன்று சரியான விடை, நிலை மின்காட்டி. இணைதிறன் அடிப்படையில் ஏறு வரிசையில் வரிசைப்படுத்துக. விடை ஆப்ஷன் ஒன்று சரியான விடை. Hydrogen, calcium, ammonia, methane. நூற்றி இருபத்தி மூன்று. பொறுத்துக. ஆப்ஷன் நான்கு சரியான விடை. தகடாக அடிக்கலாம் தங்கம், மென்மையான உலோகம் சோடியம், உலோகப்போலி ஆர்சனிக், வாயுநிலை அலோகம் குளோரின். நூற்றி இருபத்தி நான்கு. கூற்று ஏ. ஆவியாதல் மூலம் கரைந்த திண்மங்களை பிரிக்கலாம். காரணம், கரைப்பான் எந்த வெப்பநிலையிலும் ஆவியாகும். ஆப்ஷன் ஒன்று சரியான விடை. கூற்றும் காரணமும் சரி. நூற்றி இருபத்தைந்து. அமில நீக்கிகளை கண்டறிக. ஆப்ஷன் மூன்று சரியான விடை, சோடியம் பைகார்பனேட். நூற்றி இருபத்தி ஆறு. நொதித்தலின் போது வெளிவரும் வாயு கார்பன் டை ஆக்சைடு. ஆப்ஷன் ஒன்று சரியான விடை. நூற்றி இருபத்தி ஏழு. கார்போஹைட்ரேட் பலபடிக்கு எடுத்துக்காட்டு செல்லுலோஸ். ஆப்ஷன் மூன்று. நூற்றி இருபத்தி எட்டு. மெக்னீசியம் எரிதலில் உருவாகுவது மெக்னீசியம் ஆக்சைடு. ஆப்ஷன் மூன்று சரியான விடை. நூற்றி இருபத்தி ஒன்பது. தவறான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். நூற்றி முப்பது. சமைத்தல் எவ்வகை வினை? வெப்ப சிதைவு. ஆப்ஷன் ரெண்டு. நூற்றி முப்பத்தி ஒன்று. அணுவின் எந்த துகள் ஒன்று புள்ளி ஆறு into ten power minus twenty four gram நிறையை கொண்டுள்ளன? புரோட்டான் மற்றும் நியூட்ரான். ஆப்ஷன் மூன்று சரியான விடை. நூற்றி முப்பத்தி ரெண்டு. நீர் ரெண்டாயிரம் டிகிரிக்கு வெப்பப்படுத்தும் போது எத்தனை சதவீதம் சிதை சிதைவடைகிறது? ஆப்ஷன் ஒன்று ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம்.
நூற்றி முப்பத்தி மூன்று. பொருந்தாததை தேர்ந்தெடுக்கவும். இணைப்பு திசு, இது விலங்கு திசு. நூற்றி முப்பத்தி நான்கு. செல்கள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கும் தாவரத்தின் பெயர்? பிளாஸ்மோடெஸ்மாட்டா. ஆப்ஷன் ரெண்டு சரியான விடை. நூற்றி முப்பத்தி ஐந்து. கூற்று: குளோரசா சூப்பர்பா இலையின் நுனி பற்றுக்கம்பியாக மாறியுள்ளது. ஆப்ஷன் ஒன்று சரி. நூற்றி முப்பத்தி ஆறு. பொறுத்துக. ஆப்ஷன் ஒன்று சரியான விடை. சேமிப்பு வேர்கள் பீட்ரூட், தூண் வேர்கள் ஆலமரம், சுவாச வேர்கள் அவிசீனியா, உறிஞ்சும் வேர்கள் கஸ்குட்டா. நூற்றி முப்பத்தி ஏழு. மகரந்த சேர்க்கை அடிப்படையில் பொருந்தாதது? தக்காளி. ஆப்ஷன் நான்கு சுய மகரந்த சேர்க்கை. நூற்றி முப்பத்தி எட்டு. விண்வெளியில் பயன்படும் பாசி? ஆப்ஷன் ஒன்று குளோரெல்லா பைனாரினாய் டோ டோசா. நூற்றி முப்பத்தி ஒன்பது. விதை தாவரங்களின் சரியான வரிசை? ஆப்ஷன் ரெண்டு வகுப்பு, துணை வகுப்பு, வரிசை. நூற்றி நாற்பது. பொறுத்துக. உயிரிகள். ஆப்ஷன் ஒன்று சரியான விடை. ஈரடுக்கு உயிரிகள் ஹைட்ரா, மூவடுக்கு உயிரிகள் முயல், நீர்க்குமிழ் மண்டலம் நட்சத்திர மீன், உடற்குழி அற்றவை நாடாப்புழு. நூற்றி நாற்பத்தி ஒன்று. ஹைட்ரோபோபியா என்பது? ஆப்ஷன் ஒன்று நீரை கண்டு பயப்படுதல். நூற்றி நாற்பத்தி ரெண்டு. பொருந்தாத இணை நோய்கள். ஆப்ஷன் நான்கு ஆப்பிரிக்க தூக்க வியாதி, இது புரோட்டோசோவாவால் ஏற்படுகிறது. நூற்றி நாற்பத்தி மூன்று. பட்டுப்பூச்சியிடும் முட்டைகளின் எண்ணிக்கை ஐநூறு. ஆப்ஷன் மூன்று. நூற்றி நாற்பத்தி நான்கு. மனித கண் வேறுபடுத்தி அறியும் நிறங்கள்? ஆப்ஷன் ஒன்று பத்து முதல் பன்னெண்டு மில்லியன். நூற்றி நாற்பத்தி ஐந்து. தவறான இணை மூட்டுக்கள். விடை நான்கு கீழ்மூட்டு, முழங்கால், முழங்கை. சரியான விடை. நன்றி, வணக்கம்.